எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, 2 கிலோ மைதா வச்சு ஒரு கிறிஸ்பியாக ஃப்ளஃபியான பரோட்டா எப்படி பண்ணுறது பார்ப்போம். இப்போ நான் 2 கிலோ மைதா எடுத்து இது பண்ணி வச்சுருக்கேன், சலிச்சுட்டு வச்சுருக்கேன் மைதா மாவு சலிக்கிறதில். ஸோ இது கூட ஒரு பவுலில் எடுத்துகிட்டு அதில் 2 முட்டையை உடைச்சிப்போம். இதில் என்னென்ன மெஷர்மெண்ட் காட்டியிருக்கணும் அந்த மெஷர்மெண்ட் போட்டாலே கரெக்டாக இருக்கும். வேறு எதுவும் ஆட் பண்ணணுன்ற தண்ணி கிண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண தேவையில்ல. ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு 2 முட்டையை உடைச்சிப்போம். இப்போ இது கூடயே 200 ml பால், ஒரு கிலோவுக்கு 100 ml. இப்போ 2 கிலோ செய்கிறதுனால 200 ml பால் மட்டும் எடுத்துப்பது கூட கரெக்டாக 200 மெஷர்மெண்ட் காட்டுற மாதிரி. ஓகே, இப்போ 200 பால் எடுத்தாச்சு. இது கூடயே ஒரு கிலோவுக்கு 350 இதுக்கு ஒரு கிலோவுக்கு 350 ml தண்ணி. ஸோ 2 கிலோவுக்கு 700 காட்டுற அளவுக்கு தண்ணி ஊற்றிப்போம். ஸோ 700 வந்துருச்சு கரெக்டாக. இப்போ ஒரு கிலோவுக்கு சுகர் வந்துட்டு 10 கிராம். ஸோ 2 கிலோவுக்கு 20 கிராம் சுகர் போட்டுப்போம். சுகர் ஏன் போடுறோன்னா அப்போ தான் கிறிஸ்பியாக வரும் பரோட்டா, அதுக்காக தான் சுகர் போடுறது. 19, 20. ஓகே, இது கூடயே சால்ட்டு, இது கூடவே சால்ட்டு வந்துட்டு ஒரு கிலோவுக்கு 15 கிராம், 2 கிலோவுக்கு 30 கிராம். இப்போ சால்ட்டு இது கூடயே 30 கிராம் ஆட் பண்ணிப்போம். ஓகே, 30 கிராம் வந்துருச்சு. ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னா இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். முட்டை, பால், தண்ணியெல்லாம் சர்க்கரைலாம் கரையிற அளவுக்கு இதிலே கரைச்சிக்கணும். பண்ணிப்போம். நல்லா போட்டுட்டு சுகரு, சர்க்கரை, முட்டை, தண்ணி எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். ஸோ அப்போ தான் நீங்கள் ஒரு இடத்துல உப்பு கூடவும் ஒரு இடத்துல உப்பு கம்மியாகவும் அந்த மாதிரி ஃபீல் ஆகாது. நல்லா என்றைக்கும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும் ஃபஸ்ட்லேயே. அப்போ தான் எல்லா இடத்துலையும் ஈவனாக வரும். ஓகே, இப்போ 2 கிலோ மைதா எடுத்துப்போம். என்னென்னா முட்டை, பால், தண்ணியெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட் என்னன்றதை நான் சொல்லுறேன். ஸோ இப்போ மிக்ஸ் பண்ணி இந்த மைதா கூட இந்த தண்ணியை அப்படியே ஊற்றிட்டு மாவு கூட ஆட் பண்ணிவிட்டு மைதாவை நல்லா எல்லா இடத்தையும் தண்ணி போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். பொறுமையாக 2 கையும் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் எல்லா மாவு வர மாவு நிற்காமல் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தண்ணி ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம்.
நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். வேறு எந்த ஒரு தண்ணியும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணுன்ற கொஞ்சம் கூட அவசியமே வராது. ஸோ ஏன்னா இது perfect recipe. Step by step நான் இது பண்ணி இவ்வளோ தான் தண்ணி, இவ்வளோ தான் அளவுன்றதை மென்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் அதே சேம் மெஷர்மெண்ட்டை யூஸ் பண்ணினா போதும். ஸோ இப்போ மைதாவை நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதில் தண்ணி பற்றாமல் போகுமோ இல்லை சால்ட்டு பற்றாமல் போகுமோன்ற கவலையே வேணாம். ஏன்னா எல்லாம் கரெக்டாக இருக்கும். பரோட்டாவும் நல்லா ப்ளஃபியாகவும் இருக்கும். ஸோ நான் எப்படின்னு காட்டுறேன் பின்னு. ஸோ இப்படி ஒன்று போகிற மைதா நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு மாவு நல்லா மாலிஷ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரம் ப்ரூஃப் ஆகி வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா மாலிஷ் பண்ணணும். அப்போ தான் மாவு நல்லா வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா 10 நிமிஷம் நல்லா நம்ம இப்போ மாலிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டுட்டு எகெயின் ஒரு கோட் வந்துட்டு எகெயின் ஒரு டைம் மாலிஷ் பண்ணிவிட்டு ரெஸ்ட்டில் விட்டுட்டு ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு அது எப்படி உருண்டை பிடிச்சிட்டு எப்படி பரோட்டா வீசணுன்றதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஸோ வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு கட் பண்ணிவிட்டு இதை உருண்டை பிடிச்சிப்போம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு உருண்டை பிடிச்சிக்கணும். எஸ்.
இந்த மாதிரி மாவு எடுத்துகிட்டு நல்லா டைட்டாக உருண்டை பிடிச்சிக்கணும். பிடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற விடுவோம். அதுக்கப்புறம் அடுத்தது என்னன்றதை பார்ப்போம். இப்போ ஆயில் விடும்போது எல்லா இதுலேயும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். அப்போ தான் நல்லா ஊறி நமக்கு பரோட்டா இருக்கும்போது நல்லா வரும். இல்லைன்னா ஒழுங்காக வராது. இப்போது எல்லாத்துலேயும் ஈவனாக ஆயில் அப்ளை ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு கவரையோ இல்லை துணியோ போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுப்போம். ஸோ அப்படி கவரை போட்டு மூடி வச்சிருவோம். ஒரு 10 to 15 minutes கழித்து எப்படி இருக்கிறதுன்றத காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இப்போ பரோட்டா மாவு நல்லா ஊறிட்டு. ஸோ இப்போ இதை வீசிப்போம். ஃபஸ்ட்டு ஒரு ரோலர் வச்சு அழுத்திட்டு இந்த மாதிரி நல்லா சைட்லெல்லாம் நல்லா தின்னாக தேய்ச்சிக்கணும். சைடில் எந்த அளவுக்கு தின்னாக தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா வீசும்போது நல்லா வரும். ஸோ இப்போ லைட்டாக மேலே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு வீசிக்கணும். இந்த மாதிரி 2 விரல் 3 விரல் கீழே, 4 விரல் மேலே, 4 விரல். ஸோ இப்படி எடுத்து இப்படி பொறுமையாக வீசிக்கிட்டு கடைசியாக ஒரு டைம் ஆயில் அப்ளை பண்ணி இதை ரோல் பண்ணிப்போம். ஸோ இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தேய்ச்சிக்கணும். மேலே ஆயில் அப்ளை பண்ணிட்டு இந்த 4 விரல் கீழே, இந்த 4 விரல் மேலே இப்படி எடுத்துகிட்டு இப்படி நல்லா பரப்பி விடணும் இதை. ஸோ இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு இதில் ப்ளேஸ் எடுக்கிறோம், அழுத்திட்டு எடுக்கிறோம், அழுத்திட்டு சைடு நல்லா ஃபஸ்ட்டு தின்னாக தேய்ச்சிக்கணும். அகைன் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு டைம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ரோல் பண்ணிக்கணும்.
இது வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஈஸியாக வந்துடும். போட்டு குக் பண்ணுவோம். ஸோ சேம் அதே மாதிரி தான் சைடில் எப்போவும் தின்னாக தேய்க்கணும். இந்த மாதிரி சைடில் நல்லா தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் தின்னாக தேய்ச்சி விட்டுட்டு பரோட்டாவை தவால போடுவோம். சூடாக இருக்குது. இப்போ தவால ஆயிலை போட்டுப்போம். இப்போ தேய்ச்சி வச்சிருக்கிறதா ஒன் பை ஒன்னாக தவால போட்டுடுதோம். இப்போ பரோட்டாக்கு மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிப்போம். இப்போ இது ரெண்டும் ஆல்மோஸ்ட் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டையும் திருப்பி விட்டுப்போம். இதையும் திருப்பி விட்டுப்போம். ரெண்டு பக்கமும் நல்லா ஒவ்வொரு மினிட் விட்டு நல்லா இந்த மாதிரி விட்டால் நல்லா நைஸ் அண்ட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். ஸோ சேம் ரெசிப்பியில் எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணாமல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணும்போது இப்படி தான் வரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வெளியில் அவுட் சைடில் வாங்குறதை விட வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் இன்னும். ஸோ இது ரெண்டும் ரெடி ஆகிட்டு. ஸோ இப்போ இதுவும் ரெடி ஆகிட்டு இதையும் எடுத்துப்போம்.
ஸோ எடுத்த பரோட்டாவை நல்லா அடிச்சு ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நைஸ் அண்ட் கோல்டன் ப்ரௌன் ஃப்ளஃபியாக பரோட்டா ரெடி. சரியா? நான் சொன்ன ரெசிபியில் எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணாமல் கரெக்டாக பண்ணிங்கன்னா, ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா like and share and comment பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ வரைக்கும் stay tuned. Thank you so much for watching this video.